அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சீமான் Vijayalaxmi வழக்கு கிட்டத்தட்ட முடிவை எட்டிடுச்சு. இனி நீதிமன்றம் தான் தீர்ப்பை எழுத போகிறது. அதாவது இது நாள் வரை கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் 13 ஆண்டுகள் விஜயலட்சுமினா யாருன்னே எனக்கு தெரியாது, யார் அந்த Vijayalaxmi, Vijayalaxmi மூஞ்ச கூட நான் பார்த்ததில்ல, விஜயலட்சுமிக்கு எனக்கு தொடர்பே இல்லை அப்படின்ற மாதிரி Vijayalaxmi அந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி வந்த, பாலியல் குற்றம் எதுவும் நடக்கவில்லை என்று ரொம்ப ஆணித்தரமாக பேசி வந்த சீமான் அவர்கள் தற்போது, அதாவது நேற்று இரவு காவல் நிலையத்தில் விசாரணை முடிந்ததுக்கு அப்புறமா பயத்தில் பதட்டத்தில் ஆவணங்களை பார்த்த அதிர்ச்சியில், ஆமா நானும் விஜயலட்சுமியும் ஒரு 6 மாத காலம் உறவில் இருந்தோம், எங்களுக்குள்ள அப்படி ஒரு உறவு இருந்தது, அது எங்க ரெண்டு பேருக்குள்ள மியூச்சுவலா இருந்தது அப்படின்னு சொல்லி உண்மையை முதல் முறையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்போ சீமானுடைய Namthamilar தம்பிகள், நீங்க இப்ப இந்த மூஞ்சி எங்க போய் வச்சுப்பீங்க? ஒரு பாலியல் குற்றவாளிக்காக அத்தனை பேர் ராத்திரி மணி 11:30 12 வரைக்கும் தேவுடு காத்துட்டு நின்னு இருந்தீங்களே, இப்போ உங்க நிலைமை என்ன? அப்போ ஏன் நான் மட்டும்தான் அந்த தப்ப பண்ணனா, வேற யாரும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி ஆவேசமாக பொங்கி பேசிய சீமான், பாலியல் குற்றம்னா குற்றவாளிகள் குற்றம் செய்தவர்கள் சட்டத்துக்கு முன் கண்ணில் பட்டால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதுதான் சட்டத்தின் வேலை. பல பேர் வெளியில வராம இருக்கிறான், தெரிஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்போ சீமான் என்ன அதிபரா? நீங்கள் என்ன சட்டத்துக்கு விதிவிலக்குக்கு அப்பாற்பட்டவரா? உங்களை சட்டத்தில இருந்து தனியான ஒரு நபரா அப்படின்னு நமக்கு ஒரு சிரிப்பு நகைப்பு தான் வருது. அதாவது சீமான் எப்பவுமே போன தடவை இந்த விசாரணை வளையத்துக்குள் போனப்போ அவருடைய மனைவி கயல்விழி வழக்கறிஞர் அப்படி என்கிற ஒரு போர்வையில் அவரும் உள்ள போயிருந்தார். அந்த விசாரணை முடிஞ்சு வெளியில வரும்போது ரெண்டு பேரும் ஏதோ ஹனிமூனுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஜாலியா சிரிச்சுக்கிட்டு பிரஸுக்கு பேட்டி கொடுத்துட்டு போனாங்க. உனக்கு பழக கொள்ளையில வேற பொண்ணே கிடைக்கலையா அப்படி என்று விஜயலட்சுமியை பார்த்து நக்கலாக கயல்விழி அவர்கள் பேட்டியும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனா இந்த தடவை அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. என்னன்னா, விசாரணை முடிந்து வெளியில வரும்போது சீமான் மட்டும்தான் பிரஸ் மீட் கொடுத்தாரே தவிர, அதுவும் வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணாரு. ட்ரை பண்ணியும் கடைசியில கொஞ்சிட்டாரு. என்ன பண்றது, அவ்வளவு பிரஷர், அவ்வளவு மன அழுத்தம், செய்த பாவம் திரும்பி வந்து அடிக்குது. அப்போ கயல்விழி அவர்கள் விசாரணைக்கு உள்ள போனாங்க இல்லையா, அப்போ Vijayalaxmi அவர்கள் கொடுத்த அந்த ஆவணங்கள், ஆதாரங்கள், போட்டோக்கள், வீடியோக்கள், ஆடியோக்கள் இது எல்லாத்தையும் பார்த்த கயல்விழி ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. எப்படியும் இவனுக்கு வந்து தண்டனை தான் கிடைக்க போகுது, இப்பவே நம்ம ப்ரிப்பேர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி கோபத்தில் கயல்விழி அவர்கள் நேராக வீட்டுக்கு போய்விட்டார். சீமான் மட்டும்தான் பிரஸ் மீட் கொடுத்தார். இப்படி சீமான் தவறு செய்தேன் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. கயல்விழி அதை கண்ணால பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகி காண்டாகி போயிட்டாங்க. ஆனா Namthamilar கட்சி ஆமை குஞ்சுகளுக்கு ஏன்டா புரிய மாட்டேங்குது? உங்களுடைய தலைவன் ஒரு பாலியல் குற்றம் செய்திருக்கிறார் அப்படின்னு உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? சரி, நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற சீமான் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு பேட்டியில நீ தான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேட்டி கொடுக்குற. பேட்டியில இது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இதை நான் தனியாக போய் பாத்துக்கிறேன், இந்த தவறை நான் செய்யவில்லை, ஆகையால் எனக்கு எந்த பயமும் இல்லை, ஆகவே கட்சியினுடைய தம்பிகள் தங்கைகள் யாரும் அந்த காவல் நிலையத்தின் பக்கமே வரக்கூடாது, நான் ஒரு தனி மனிதனாக போய் இந்த வழக்கை வென்று காட்டி விட்டு வருகிறேன் அப்படின்னு இந்த வென்று சொல்லி இருக்கணும். அப்படி சொல்லாம நம்மளை எப்படியும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அந்த பயத்துல இவர் வந்து மொத்த கூட்டத்தையும் அங்க வர வச்சு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துற. அதாவது ஒரு தனி மனிதன் தனியா, அதாவது Namthamilar ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்த ஒரு தவறுக்கு இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து ஒரு செல்வாக்கு வந்த உடனே அந்த குற்றத்தை மறைப்பதற்காக கட்சியை அடமானம் வைக்கிறியே, இது எப்படி சீமான் நியாயமாகும்? இதுவும் தெரியாம அந்த தற்கூரி ஆமை குஞ்சுகள் அங்க வந்து கூடிடுச்சு. காவல் நிலையத்தில் உங்களை கைது செய்ய மாட்டார்கள் என்பது எப்பவே தெரியும். ஏன்னா இந்த வழக்கு நீதிமன்றத்தின் நேரடி பார்வையில் விசாரணை நடக்குது. அப்படி இருக்கும்போது கைது செய்ய சரியான காரணங்கள் தேவை. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? வழக்கை விசாரிச்சு ஆவணங்களை தயார் செய்து 3 வாரத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். நாங்கள் வழக்கை விசாரித்து ஆவணத்தின் அடிப்படையில் தீர்ப்பை வழங்குவோம். இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அப்படி இருக்கும்போது இந்த கைதுக்கே வேலை இல்லை. சீமான் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டாரா? Vijayalaxmiயிடமிருந்து பணங்களை பறித்தாரா? கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று ஏமாற்றினாரா? இதுதான் கேள்வி. இதற்கு Vijayalaxmi அவர்கள் ஆதாரம் கொடுத்திருக்கிறார்கள். சீமான் அவர்கள் அந்த ஆதாரத்துக்கு மறுப்பு சொல்ல வேண்டும். இவ்வளவுதான். இதுல எங்க கைது வருது? திராவிட முன்னேற்ற கழக அரசு அழுத்தம் கொடுக்குது. திமுக அரசு உங்களை கைது செய்ய வேண்டும் என்றால் எப்பவோ அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு இருக்கும். அப்படி கைது செய்து உள்ள போட்டா அதுவும் அதாவது சீமானுக்கு ஒரு மைலேஜ். அப்படி ஒரு மைலேஜை ஒரு பாலியல் குற்றவாளிக்கு கொடுக்க கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அரசினுடைய எண்ணம். ஆக இது நீதிமன்றமே முடிவு செய்யட்டும். இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல தான் இந்த கேஸ் நடக்கும், ரொம்ப விரைவா நடக்கும். அப்படி இருக்கும்போது 3 மாதத்தில் விசாரணை முடிந்தால் அடுத்த 2 மாதத்தில் வழக்கே முடிந்து தீர்ப்பு வந்துவிடும். அப்போ சீமான் பாலியல் குற்றவாளியா இல்லையா அப்படி என்பது தெரிந்துவிடும். நீங்க அந்த விசாரணைக்குள்ள போகும்போது வழக்கறிஞர்களும் அதாவது குற்றம் சாட்டப்பட்ட சீமானு மட்டும்தான் உள்ளே அனுமதி, கயல்விழிக்கே அனுமதி கிடையாது. ஆனால் கயல்விழி அவர்கள் வழக்கறிஞர், சட்டம் படித்திருக்கிறார்கள் இல்லையா, அந்த அடிப்படையில் சீமானின் அந்த வழக்கறிஞராக கயல்விழி உள்ள போறார். சாட்டை துரைமுருகனையே உள்ள அலோவ் பண்ணல. ஏன்னா சாட்டை துரைமுருகனே இந்த வழக்கில் ஒரு சாட்சி. ஆக அவரே விசாரிக்கப்பட, இன்னும் காவல்துறையால் விசாரிக்கப்படணும். ஆகையால் அவரையும் உள்ள அலோவ் பண்ணல. வீரப்பன் மகள் வந்து வித்யாராணி வந்து என்னை உள்ள விடல, எங்க அப்பா வீரப்பன்றதால எல்லா இடத்துலயும் நான் புறக்கணிக்க போறேன். ஏமா எங்க வந்து என்னமா பேசுற? அங்க ஒரு பெண் தன்னை வந்து ஒருத்தர் கெடுத்துட்டாரு, என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி புகார் கொடுத்து அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதுல குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியை விசாரிக்க உள்ள கூப்பிட்டு போறாங்க. அதுல வழக்கறிஞர்கள் போறாங்க. உனக்கு என்ன அந்த வேலை? என்ன Namthamilar கட்சி இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல, தமிழ் வளர்ச்சி போராட்டத்துல, அதாவது நிதி கொடுக்காத மத்திய அரசு கண்டித்து வந்த போராட்டத்துல ஏதாவது கைதாகி உள்ள போறாரா? ஆகையால் Namthamilar கட்சியில் இருக்கிற என்னையும் உள்ள நீங்க கூப்பிடணும்னு சொல்றியா? புரியலையேமா? நீங்க எல்லாம் படிச்சீங்களா? வேற என்னெல்லாம் பண்ணீங்க?
சீமானோடு சேர்ந்து சேர்ந்து உங்க மூளையும் கெட்டு போச்சு. நீ பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க, சீமான் சொல்றாரு நான் என்ன குச்சியில உட்கார்ந்து இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு கொள்ளக்காட்டுல ரேப் பண்ணிட்டுனா அப்படின்னு கேக்குறாங்க. பக்கத்துல உட்காந்து அருவருப்பா இல்ல, வெக்கமா இல்ல, அதுக்கெல்லாம் வேற சிரிக்கிறீங்க. உங்க வீட்டுல எல்லாம் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்களா? தண்ணி தெளிச்சு விட்டாங்களா? அந்த பெண் பாதிக்கப்பட்டவர், தப்பு நடந்துச்சா நடக்கலையான்றது பின்னாடிதான் தெரிய வரும். ஆனா அதற்கு முன்னாடியே சீமான் வந்து நான் என்ன வயசுக்கு வராத பொண்ணை நான் கற்பழிச்சனா, வயசுக்கு வந்த பொண்ணை கற்பழிச்சனான்னு அநாகரிகமாக, அதுவும் சுத்தியும் பெண்கள், பக்கத்துல வித்யாராணி யாரு வீரப்பனோட அவங்களோட பொண்ணு. உங்க அப்பா இருந்திருந்தா, நீ சொன்னல எங்க அப்பா இருந்திருந்தா என்ன நடக்கணும், முதல்ல உனக்கு தான் ஏதாவது நடந்திருக்கும். இவ்வளவு கேவலமா ஒருத்தன் பேசுறான், அவன் பக்கத்துல நீ உட்காந்துட்டு இருக்கிற. இதுல வேற வெளியில வந்து எங்க அப்பாவுடைய பேரை வந்து வைத்து எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கிறார்கள். ஏதாவது மூளை எதனா இருக்காமா? பிரஸ்ல வரும், தமிழ்நாடு முழுக்க நம்ம முகம் தெரியும், உலகம் முழுக்க நம்ம முகம் தெரியும் அப்படின்னு ஏதாவது அழுது உருண்டு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல, உங்களுக்கு எதனா ஏதோ இருக்கா மண்டையில? நாளைக்கு இந்த Namthamilar கட்சி சீமான் பின்னாடி போய் நின்றுட்டு நீங்க பேட்டி கொடுக்கும்போது நீங்க நிக்கிறீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இதே மாதிரி வந்து நீங்க புகார் கொடுத்தா அதுக்கு 4 பேர் வந்து நின்று சொல்லுவான், ஏமா அன்னைக்கு வந்து நின்றுட்டு இதெல்லாம் பாலியல் குற்றமே இல்லைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு எந்த அடிப்படையில இது பாலியல் குற்றமா ஆகும் அப்படின்னு உங்களை பார்த்து காரி துப்புவாங்கல்ல, மூஞ்சி எங்க வச்சுப்பீங்க? சரி, இந்த ஆள் இதை பத்தி தான் பேட்டி கொடுக்குறாரு தெரிஞ்சா, ஆனா நீங்க யாருன்னா 4 ஆம்பளை வச்சு கொடுங்க, இல்ல நீங்க தனியா கொடுங்க, நாங்க எழுந்து வெளியில போறோம்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே போக அறிவு இல்ல. நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறீங்க. வித்யாராணி இதுல வர சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போய் பெண்களுக்காக குரல் கொடுப்பீங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களே? சீமான் தான் வாயாலேயே நான் தான் 6 மாசம் பழகின, நான் ஒரு பாலியல் குற்றவாளின்னு ஒத்துக்கிறார் உண்மைய. அதுல வேற ஒரு கேள்வி, 7 முறை எப்படி கருக்கலைப்பு செய்யப்பட்டது? ஏண்டா ஒரே வருஷத்துல பண்ண நான் சொல்றாங்க, 3-4 வருஷத்துல 7 தடவை பண்றதுன்றது அது வந்து சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடியதுதான். அதுக்கு நீ கையெழுத்து போட்டிருக்கிறன்றது தான் அந்த எவிடன்ஸ். அந்த எவிடன்ஸை பார்த்துட்டு தான் உங்க மனைவி தெரிச்சு ஓடிட்டாங்க. அது ஒரு குற்றம். இதுல Vijayalaxmiக்கும் தண்டனை உண்டு. இதெல்லாம் வந்து சட்ட நுணுக்கங்கள், சட்ட அறிவு எதுவுமே இல்லாம தற்கொலைகள் மாதிரி அவன் கூட போயிட்டு பாலியல் வழக்குக்கு போய் கூட நின்றுட்டு நாளைக்கு நீங்க எல்லாம் களத்துல வந்து நாங்கள் வந்து கனிம வளத்தை சுரண்டலுக்கு எதிராக போராடுறோம், நிலம் நீர் காற்று இதெல்லாம் மாசுபடாமல் இருக்க போராடுறோம்னு என்ன போராடி கிழிக்க போறீங்க? ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்ல, அந்த பொண்ணு 14 வருஷமா கதறா, அதிமுக அரசு எதுவும் செய்யல, திமுக அரசு எதுவும் செய்யல, நீதிமன்றம் தானாக முன் வந்து நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுது, ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆதாரத்தை அவங்க 5 மணி நேரம் விசாரணைக்கு ஒத்துழைச்சு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. 1 மணி நேரம் உள்ள போய் உட்காந்து அவரால் நொட்டிட்டு வெளியில வர முடியல. இவரெல்லாம் கேட்டாக்கா நான் ஒரு ஆம்பளை, முதல்ல ஆண்மை பரிசோதனை அடுத்து இருக்கு சீமானுக்கு, இன்னும் அதுக்கு சம்மன் கொடுத்து அதுக்கும் வர வைப்பாங்க. அது கோர்ட்டுக்கு போன பிறகுதான் அந்த டெஸ்ட் எடுப்பாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இதுல வந்து இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு காமெடி பண்ணி தமிழ்நாட்டுல ஒரு கேவலமான அரசியலை நிலைநிறுத்த நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே போனால் இந்த இது போல தவறுகள் செய்பவர்கள் நம்மளும் கட்சி ஆரம்பிச்சு நமக்கும் ஒரு 10 லட்சம் பேர் ஒரு கூட்டம் இருந்ததுன்னா நம்மளும் எந்த குற்றம் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு இன்றைக்கு வந்து எதிர்கால இளைஞர்களை நீங்க வந்து வழி நடத்துறீங்க. இப்படி ஒரு கேவலமான மானம் கெட்ட ஈனம் கெட்ட அரசியலை செய்வதற்கு பதிலாக வேற தொழில் ஏதாவது பண்ணிட்டு போகலாம்.
ஆக சீமான் இவ்வளவு நாள் நான் இல்லை, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை என்று சொல்லிக்கொண்டே வந்த சீமான், ஆமா நான் ஒரு 6 மாசம் பழக்கத்துல இருந்தேன் அப்படின்னு இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் நைய நசுக்கி கேட்டா மொத்த உண்மையும் கொட்டிடுவாரு அப்படி என்பது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிய வருகிறது. ஆக சீமானுக்கு சிறை உறுதி. இனி சீமான் நான் வந்து அதாவது சொல்லுவார்ல, சீமான் என்ன சொல்லுவாரு, நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா, டேய் அப்படி ஒரு நிலைமை இருந்தா, இப்படி ஒரு கேவலம் நடந்தா, ஒரு இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தெருவுல நடக்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஆனா இன்னும் 2 நாள்ல நீங்களும் பிரஸ் மீட்டுக்கு வந்து உட்காந்துருவீங்க, நீங்களும் பேச ஆரம்பிப்பீங்க, இந்த மக்களும் உங்க பேச்சை கேட்டு சிரிக்கும், அதுல 10 பேரை கை தட்டவும் செய்வான். இப்படியே போனால் எங்க போய் முடியும்னு தெரியல. ஆனால் சீமானுக்கு சிறை உறுதி அப்படி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொண்டு, எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, சீமான் காவல் நிலையத்துக்கு உள்ள போய் வெளியில வரும்போது ரொம்ப பதட்டமாக, ரொம்ப பிரஷர்ல, ரொம்பவே வெடிச்சு போய் பேசினார் இல்லையா? அப்போ அவருக்கு காட்டப்பட்ட ஆதாரங்கள் இனி தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைக்கு சீமான் தள்ளப்பட்டு விட்டார். அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே 007 தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.